என் அன்பு குழந்தையே, நாளை அதிசக்தி வாய்ந்த வளர்பிறை அஷ்டமி. என் தங்கமே, இந்த பதிவு உன் கண்களில் பட்டால் நிச்சயமாக உன்னை விட பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் நாளைய தினத்தில் நீ செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான செயல் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நாளை நீ வணங்க வேண்டியது வியாழக்கிழமை என்பதனால் குபேர பகவானை வணங்க வேண்டும். அதாவது லக்ஷ்மி குபேரரை நாளை வணங்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் செல்வம் நிலைத்திருக்கும். அதுபோல நாளைய தினம் அஷ்டமி திதி என்பதனால் நாளை காலபைரவரை வணங்க வேண்டிய நாள். என் தங்கமே, அதுபோல வளர்பிறை அஷ்டமி என்பது இந்த வராகியானவள் எனக்கும் மிகவும் உகந்த நாள். நாளைய தினத்தில் காலபைரவரையும் குபேரரையும் லக்ஷ்மி தாயானவளையும் வணங்குகின்ற நேரத்தில் இந்த வராகி என்னையும் நீ சிறப்பாக வழிபடலாம். என் தங்கமே, பொதுவாகவே நீ வராகி அம்மாவிற்கு பஞ்சமி திதிகளில் மட்டுமே பூஜைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். அது ஒரு வகையில் மிகவும் நல்ல விஷயமாக இருந்தாலும் எல்லா நாட்களிலுமே நீ அம்மாவிற்கு விளக்கினை ஏற்றி வைக்கலாம். அம்மா என்னாலுமே உன்னை ஆசீர்வதிப்பாள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இங்கே பலருக்கு தெய்வத்தை வீட்டில் கொண்டு வைப்பதற்கே பயம் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உன் தாயானவள் என்னை உன் இல்லத்திற்குள் கொண்டு வருவதற்கு உனக்கு பயம் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள சிலர் நான் உள்ளே வருவதை எதிர்க்கின்றார்கள். இவர்கள் பயங்கரமான தெய்வம், இல்லத்தில் வைத்து வழிபடக்கூடாது, அப்படி வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போய்விடும் என்றெல்லாம் சொல்லி பயம் காட்டி கொண்டிருக்கின்றார்கள். கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள். வீட்டிற்குள் எப்பொழுதுமே சண்டையும் சச்சரவுகளும் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி உன்னுடைய மனதினை குழப்புகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அம்மா உனக்கு சொல்லவிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, இந்த வராகியானவள் அத்தனை எளிதாகவெல்லாம் யார் கண்களிலும் பட்டுவிடுவது கிடையாது. இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் யாருக்கு முழுமையாக இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் என்னுடைய படத்தினையோ அல்லது என்னுடைய சிலையினையோ பெற முடியும். அவர்களின் இல்லத்திற்குள் என்னை ஒரு பொழுதும் அத்தனை சுலபமாக கொண்டு சென்று விட முடியாது. மாறாக உண்மையான அன்பு கொண்டவர்கள் என்னை அவர்கள் இல்லத்திற்கு தாராளமாக அழைத்து சென்று விட முடியும். அதனால் நான் உன் கண்களில் பட்டேன் என்றாலே நீ என்னுடைய முழு ஆசிகளையும் பெற்றிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த தாயானவள் அத்தனை அன்புள்ளம் கொண்டவள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயமல்லவா? மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் செவி சாய்க்காமல் என்னை உன் இல்லத்தில் நீ வைத்திருப்பாயானால் தினமும் எனக்காக தனியே ஒரு தீபத்தினை ஏற்றி வை.
அதனால் உனக்கு வீட்டில் நிம்மதி அதிகரிக்கும். வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு தொலையும். என் தங்கமே, தினம் தினம் செய்யும் பொழுது உனக்கு இன்னமும் மனதில் மிகப்பெரிய மாற்றங்கள் மிக விரைவாக வரும். வேறு எதை பற்றியுமே சிந்திப்பதற்கு உனக்கு நேரம் இருக்காது. நம் தாயானவளை இன்று வணங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் மேலோங்கி நிற்கும். என் தங்கமே, இந்த எண்ணங்களை நீ மேலோங்கச் செய்வதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உன்னை தானாக தேடி வந்துவிடும். என் தங்கமே, இன்று உன் அம்மா சொல்கின்ற ஒரு மையை நீ நாளைய விடியலில் தயார் செய்து வைத்துக்கொள். என் தங்கமே, இந்த மையை நீ தினமும் உன்னுடைய நெற்றியில் இட்டுச் செல்லும் பொழுது நீ செய்ய நினைக்கின்ற எல்லா செயலும் உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். நான் சொல்வது போல நீ இந்த மையினை ஒரு முறை பயன்படுத்தி பார். உனக்கே மிக பெரிய மாற்றமும் தெளிவும் உனக்குள் நடப்பதை உணர முடியும். அப்படி என்ன மையாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் அம்மா அது என்னவென்று உனக்கு விளக்கமாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, பெயர் சொல்லாத வசம்பு ஒன்றை நீ வாங்கிக்கொள். என் தங்கமே, வசம்பு மட்டும் எப்பொழுதுமே நீ எந்த கடைகளுக்கு சென்று வாங்கினாலும் பேரம் பேசக்கூடாது. அதிகமாக சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்கின்ற விலையை கொடுத்து நீ வாங்கிவிட வேண்டும். அதை வாங்கி கொண்டு உன்னுடைய பூஜை அறையில் நீ வைத்து விட வேண்டும். என் தங்கமே, நாளை வளர்பிறை அஷ்டமி நாள். இந்த நாளில் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் கண்டு பயந்து ஒதுங்கினாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி தானாகவே வந்து உனக்கான அன்பினை கொடுக்கும். என் தங்கமே, இந்த வசம்புவை வைத்து என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ ஏற்றுகின்ற தீபம் நெய் தீபமாக இருந்தால் அந்த நெய்யில் இதனை முக்கி எடுத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அம்மா, நான் சாதாரண தீபம்தான் ஏற்றுகிறேன் என்று சொல்வாயானால் கொஞ்சம் நெய்யை எடுத்து அதில் இந்த வசம்புவை நன்றாக தோய்த்து எடுத்துக்கொண்டு அதை நீ ஏற்றுகின்ற தீப ஒளியில் அதை வைத்து கருக்க வேண்டும். அது தீ பற்றி எரிய எரிய அதனுடைய தன்மை கருப்பாக மாறிக்கொண்டே இருக்கும். முழுவதுமாக எரிந்து முடித்ததும் என் குழந்தை, அதை நன்றாக நீ பிசைந்து பார்ப்பாயானால் ஒரு கருப்பு மை போல உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, இந்த மையினை எல்லோருக்கும் தெரியும்படியும் வைக்கலாம், நீ ரகசியமாகவும் வைக்கலாம். உன்னுடைய உச்சந்தலையிலும் இதனை இட்டுச் செல்லலாம். என் தங்கமே, ஆண்கள் உச்சந்தலையில் வைத்துச் செல்வது மிகவும் நல்லது.
என் குழந்தையே, இப்படி நீ இதனை பல நாட்கள் செய்யலாம். ஒரு முறை இந்த மையை தயாரித்து வைத்துவிட்ட பிறகு அதனை நீ எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் தெய்வத்தினை வணங்கிவிட்டு நீ ஒவ்வொரு செயல்களை செய்ய தொடங்கும் பொழுது இதை மனதிற்குள் வைத்துக்கொண்டு நாம் இன்று இதை இட்டு சென்றால் நமக்கு எல்லாமே வெற்றிதான் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இட்டுச் செல். நீ ரகசியமாக வைக்கின்ற இடம் தலையில் எதற்கு என்று சொல்கிறேன் என்றால் நிறைய பேர் இது என்னமை கருப்பாக வைத்திருக்கிறாய் என்று கேட்பார்கள். என் தங்கமே, நீ நினைக்கின்ற காரியம் வெற்றி அடையும் வரை இதை பற்றி நீ யாரிடமும் சொல்ல வேண்டாம். மாறாக என்று உன்னுடைய செயல் வெற்றி பெறுகின்றதோ அன்று நீ இதை சொன்னால் போதும். அதனால் தான் அம்மா உன்னுடைய உச்சந்தலையில் இந்த மையினை வைக்கச் சொல்கின்றேன். உன்னுடைய உடலில் ஏதேனும் ஒரு இடத்தில் இந்த மை இருக்க வேண்டும். கைகள் வேறு ஏதேனும் இடத்தில் நீ வைப்பாயானால் அவை அழிந்துவிடும். உன்னுடைய உச்சந்தலையிலோ உன்னுடைய நெற்றியிலோ இருக்கும் பட்சத்தில் அவை பல மணி நேரம் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அதனால் என் தங்கமே, இதனை நீ செய்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்களை நீயே கண்கூடாக கண்டுகொள்வாய். என் தங்கமே, இப்படி நீ ஒரு முறை செய்யும் பொழுது உனக்கே நம்மோடு ஏதோ ஒரு தெய்வ சக்தி தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை உணர முடியும். இந்த மையினை தனியாக ஒரு பாத்திரத்திலோ அல்லது ஒரு டப்பாவிலோ போட்டு அடைத்து வைத்துக்கொள். தினமும் நீ நல்ல செயலை செய்ய தொடங்கும் பொழுது, ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது இந்த மையை நீ இட்டு கொண்டு செல். தெய்வ சக்தி உன்னோடு நிரம்பியிருக்கும். வசம்பிற்கு பொதுவாகவே எல்லாவற்றையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை அதிகம். அதையும் இந்த வளர்பிறை அஷ்டமியில் நீ செய்யும் பொழுது எல்லா தெய்வங்களின் அன்பையும் அருளையும் நீ பெற்று விடுவாய். கால பைரவரினுடைய ஆசையையும் என் குழந்தை குபேர பகவானினுடைய அருளையும் நீ நாளைய தினம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எல்லோருக்கும் ஏற்றக்கூடிய தீபத்தில் நீ இதனை தயார் செய்தாலும் சரி, அல்லது உன்னுடைய வராகி அம்மா எனக்காக தனியாக ஏற்றுகின்ற தீபத்தில் நீ செய்தாலும் சரி, நாளை இரவுக்குள் இதனை செய்து உன்னுடைய நெற்றியிலோ உச்சந்தலையிலோ வைத்துக்கொள். என் தங்கமே, எல்லாமே உனக்கு நல்லதற்காகத்தான் தெரிய வருகின்றது என்பதனை ஒரு முறை புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரி என்று தோன்றும். மாறாக எதுவெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கிறது என்று நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு காயங்களை மட்டுமே கொடுத்து செல்லும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களுக்கு எப்பொழுதும் உயிர் கொடுக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டால் நீ நல்லபடியாக மட்டுமே என்னாலும் சிந்தித்து கொண்டிருப்பாய்.
என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். உன் வெற்றியினை உறுதி செய்ய இந்த மை உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.